மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
maayanmayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் அல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசி இதை பார்க்கின்ற கேட்கின்ற அனைவருடைய குடும்பத்திலும் வாழ்க்கையிலும் தோன்றா துணையாக வர வேண்டும். maayanmayam இதனுடைய நலனிலும் வளர்ச்சியிலும் நீங்கள் ஒரு மிகப்பெரிய பங்கு. அந்த வகையில maayanmayam நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், உயர்ந்த பேரு புகழ் செல்வம் செல்வாக்கு ஆள் படை அம்பு அத்தனையும் இருந்தாலும் கூட க்ஷண நேரத்தில் அத்தனையும் இழப்பதையெல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன். அரசியல்ல மிக உன்னதமான ஒரு நிலை, ஆன்மீகத்துல உயர்ந்த ஒரு குரு இடம், பொருளாதாரத்துல மிகப்பெரிய இடம், ஆழ மாளிகை கூட கோபுரங்கள் அத்தனையும் இழந்து நிற்பதையெல்லாம் பார்க்கிறேன். சிலர் சொல்லுவாங்க, சமயனுடைய பெற்றோர்களும் முன்னோர்களும் வாழ்ந்த வாழ்க்கை அதாவது சொல்லுவாங்க, மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று யானை கட்டி போரடித்த மா மன்னர்களும் முடிவில் கடுமையான சோதனையை சந்தித்திருக்கின்றார்கள். எத்தனையோ திரைத்துறையில ஆன்மீகத்துல பொருளாதாரத்தில் இழந்து நடுத்தருவில் நிற்பதையெல்லாம் பார்த்திருக்கின்றேன். அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இது இப்படி இருக்கலாமோ இப்படி இருக்குமோ என்றெல்லாம் என்னுடைய ஜோதிடத்துல சோழி பிரசனத்தில் தோன்றுகின்றது. காரணம், நாம் விலங்குகள் தானே, பறவைகள் தானே, என்ற மற்ற உயிர் தானே, எறும்பு தானே, ஈ தானே என்றெல்லாம் நாம் அலட்சியப்படுத்தி விடுகின்றோம். திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் போற வழியில பார்த்தீங்கன்னா எறும்பீஸ்வரர்னு ஒரு கோவிலுங்க. அதாவது தஞ்சை மாவட்டத்துல ஒரு நாரை வழிபட்டிருக்க, திருநாரையூர் நாரையூர். எறும்பு வழிபட்டதுனால திருவெரும்பூர்னே பேருங்க. ஆடு வழிபட்டதுனால திருவாடனைன்னே பேருங்க. இன்னைக்கும் மயில் வடிவம் எடுத்து என் அன்னை பராசக்தி மயிலாப்பூர்ல சிவனை வழிபட்டிருக்கின்றார். எத்தனை உயிரினங்கள் எலி வழிபட்டிருக்க முசு இந்த சக்கரவர்த்தியாக. அதாவது அந்த தீபம் அணைய போகின்ற பொழுது ஏதோ ஒரு காரணமாக வந்த எலி பட்டு அந்த தீபம் பிரகாசமானது, மா மன்னனாக மாறியது. ஆக எந்த உயிரையும் அலட்சியப்படுத்துவது நம் வாழ்க்கையில மிக கடுமையான பாதிப்பை தரும். மிகப்பெரிய வீடு அமையாமல் போய்விட்டாலோ, நல்ல முறையில் அமைந்த வீட்டை விட்டு நாம் பிரிந்தாலோ, அந்த வீட்டை அடமானம் வைத்தாலோ, அந்த வீடை விற்கின்ற ஒரு சூழ்நிலை வந்தாலோ, குடும்பத்தில் ஒரு லக்ஷ்மி கடாட்சம் இல்லாமல் போனாலோ, குடும்பத்தில் ஒரு நிலையான செல்வம் இல்லாமல் போனாலோ, நல்ல பொருளாதாரத்தில் படித்த ஒரு பெண் மனையாக அமையாமல் போனாலோ, நல்ல முறையில் அமைந்த மனைவி நம்மை விட்டு பிரிந்தாலோ, ஏதோ ஒரு விதத்தில் மகாலட்சுமியின் அருள் நமக்கு கிடைக்காமல் போனால் இது இருக்கலாம். அதுதான் கோ சாபம். கோ என்றால் பசு. அதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கார்கள். கோமாதா எங்கள் குலமாதா என்று. பெத்த தாய் கூட ஒரு குறிப்பிட்ட காலம்தான் பால் தருவார். ஆனா அந்த பசு பிறப்பிலிருந்து இறப்பு வரை நமக்கு பாலை தருகின்றது.
அது வெறும் சராசரி ஒரு உயிராக மாடாக என்று எண்ணாமல் அது மகாலட்சுமியின் அம்சமாக நினைப்பதோடு சப்த ரிஷிகளும் அதாவது தேவாதி தேவர்களும் நவ கிரகங்களும் மும்மூர்த்திகளும் மூன்று சக்திகளும் குடியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வடிவம் தான் பசு. பசு ஒரு அற்புதங்க. இன்னைக்கு நீங்க வீடு கட்டி குடி போகும்போது முதல்ல அந்த வீட்டுக்குள்ள பசுவையும் கன்றையும் தான் அழைத்து செல்வார்கள். பாருங்க, அங்க ஏதாவது ஒரு தீய சக்தி இருக்கும், இருந்தாலும் அந்த மாடு உள்ள நுழையாது, அதுக்கு பரிகாரம் பண்ணுவாங்க. பசுவிற்கு அவ்வளவு சிறப்புங்க. பசு காமதேனு மட்டுமல்ல, கற்பக அந்த ஆழகால விஷம் அந்த பாற்கடலை கடையும் பொழுது வந்ததுதான் பசு. அந்த பசு தான் வாழ்க்கையில எத்தனை மாற்றங்களை தருகின்றது நினைத்து பார்க்கின்றோம். ஆனாலும் அந்த பசுவுக்கு ஏதோ ஒரு விதத்துல தீங்கிழைத்தாலோ, அதை பட்டினி போட்டாலோ, அல்ல அந்த பசுவுக்கு அடித்து துன்புறுத்தினாலோ, அதை அந்த பசு நம்ம பெற்ற தாயை அந்திம காலத்துல கவனிக்காமல் விடுவதை மாதிரிதான் ஒரு பசுவை அந்திம காலத்துல விடுவது. ஆக அந்த வகையில பார்க்கும்பொழுது அதை மாதான் தான் சொல்றாங்க. பசுவை, பெண் பசுவை மாதா என்றுதான் சொல்கின்றார்கள். ஆக அந்த வகையில பார்க்கும்பொழுது அது நீங்க நல்லா பார்க்கலாம். விலங்குகள்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விலங்குமே இறைவனுக்கு வாகனமா இருக்கு. எலியை எடுத்து கொண்டோம்னு வச்சுங்களா, மூஞ்சிரு மகா கணபதிக்கு, மயில் முருகனுக்கு, கருடன் மகாவிஷ்ணுவுக்கு, அம்பாளுக்கு சிங்கம், ஐயப்பனுக்கு புலி. ஆக சிவனை பொறுத்த வரைக்கும் காளை மாடு வாகனமாகத்தான் இருக்கின்ற. இப்படி ஒவ்வொரு உயிரினத்தையும் அவர்கள் ஏன் அவ்வாறு வைத்தார்கள்? அந்த புனிதம் நிறைந்தது. பார்த்தா கொடிய மிருகத்தை கூட அன்னை பராசக்தியின் பாதத்தில் தான் நிற்கிறது. அந்த வகையில் பசுவிற்கு எந்த விதத்திலாலும் நாம் தீங்கிழைத்தாலோ அதன் காரணமாக லட்ச மகாலட்சுமியுடைய பரிபூர்ணமான கடாட்சியம் இல்லாமல் போய்விடும். ஆக இந்த பசுவிற்கு இழைத்த சாபம் தோஷம் அது சாபமாக மாறி ஒரு செல்வத்தையும் செல்வாக்கையும் இழக்கின்ற ஒரு சூழ்நிலை அமைந்துவிடும். அதனால ஒரு அழகான ஒரு பரிகாரம் சொல்றேங்க. வாழ்கின்ற காலத்துல எங்க அப்பா அம்மாவை நம்ம கவனிக்காமல் அவர்கள் மறைந்த பிறகு அவர்கள் படத்துக்கு எங்க அப்பாவுக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும் என்று வைத்து வழிபடுவதனால என்ன பயன்? அதுதானே இன்றைய வாழ்க்கையில பசுவுக்கு நீங்க ஏதோ ஒரு விதத்துல தோஷத்தை உண்டாக்கினாலோ பசு சாபமாக மாறி நம் வாழ்வில் மகாலட்சுமி வருவதை தடுத்து விடும். சற்று கவனமாயிருங்க. அந்த வகையில் இதுக்கு சாபம் தீர்ப்பதற்கு எளிய வழியெல்லாம் கிடையாதுங்க. இருந்தாலும் கோசாலை என்று சொல்லக்கூடிய அந்த கோசாலைக்கு போங்க, ஒரு நாளை உணவு கொடுப்பதற்கான முயற்சி பண்ணுங்க. கையளவு, அதாவது சொல்றார் கீதையில கண்ணு கிருஷ்ணா, மகாபாரத யுத்தம் உன்னை அடைவதற்கான எளிய வழியை சொல் என்று கூறிய பொழுது, ஒரே ஒரு பழம் இருக்கா? போர்க்களம் இல்லை கிருஷ்ணா. ஒரே ஒரு இலை இருக்கா? இல்லை கிருஷ்ணா.
கொஞ்சம் தண்ணி இருக்கா? இல்லை. உனக்கு கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீராவது வருமா? அவர் சொல்றார், பசுவுக்கு ஒரு கவளம் அந்த புல்லு கொடுக்கிறது மிகப்பெரிய சாப நிவர்த்தி. ஆக அந்த வகையில ரோடுகளில் தெரிகின்ற பசுவிற்கு எளிய சாப நிவர்த்தி சொல்லி தருகின்றேன். என்னுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்து செல்வ செல்வாக்கு இழந்து நடுத்தருவில் நின்ற ஒருவர் இழந்ததை திரும்ப பெற்ற கதை. வெள்ளம் கலந்த நீருங்க ஒரு பக்கெட்ல வச்சுட்டு வீடு வாசல்ல அந்த அலைகின்ற திரிகின்ற பசுவிற்கு நாம் கொடுப்போமானால் அந்த தாகம் தீருமானால் நாம் வாழ்க்கையில மகாலட்சுமியை வருவதை போலத்தான் முயற்சித்து பார்ப்போம்.